பிறகு இந்த ஆசிரியர் அதுக்கு பிறகு உதுவை முறிக்காத சில காரியங்கள் சில சொல்லாங்க. அதுக்குள்ள ஒட்டக இறைச்சியை சொல்லிக்கிறாங்க. ஆனா அது வந்து உது முறியக்கூடிய காரியம். ஐந்தாவதாக என்ன உது முறியக்கூடிய காரியத்தில் ஐந்தாவது விஷயம் என்னன்னா, ஒட்டக இறைச்சி சாப்பிட்டா, மாட்டு இறைச்சி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, ஆட்டு இறைச்சி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, கோழி இறைச்சி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. வேற எந்த ஹலாலாக்க ஹலாலான உணவுகளை, மாமிசங்களை நீங்க கறியாக சமைத்தோ சுட்டோ பொரிச்சோ எப்படி சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒட்டக இறைச்சி சாப்பிட்டா ஒது முறியும். என்ன ஹதீஸ் அப்படின்னு சொன்னா, ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஆட்டரை ஆட்டிறைச்சி சாப்பிட்டா நாங்க ஒது செய்யணுமா? அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விரும்பினா ஒது செஞ்சுக்கங்க, விரும்பினா நீங்க செய்ய வேண்டாம், அது உங்க விருப்பத்துக்கு உள்ளது, அது கடமை ஒன்றும் இல்லை. ஆட்டிறைச்சி சாப்பிடறதுனால, ஆட்டுக்கறி சாப்பிடறதுனால ஒது முறியாது. யா ரசூலல்லாஹ், ஒட்டக இறைச்சி சாப்பிட்டா நாங்க ஒது செய்யணுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆம், ஒது செய்யணும். நீங்க ஆம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தவல்லா மின் லுஹுமில் இபில், ஒட்டக இறைச்சி சாப்பிட்டா நீங்க உதவி செய்து கொள்ளுங்கள். பண்ணிட்டீங்களா? அது எப்படி சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, சமைச்சு சாப்பிடுங்க, சுட்டு சாப்பிடுங்க, அதை பொரிச்சு சாப்பிடுங்க, எப்படி சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. அல்லது சண்ட்விச்சில் போட்டு தந்து தருவாங்க, எதுல வந்தாலும் ஒட்டக இறைச்சின்னு தெரிஞ்சுக்கிட்டுன்னு வச்சுங்க, அல்லது சூப்புல போட்டு தராங்க, எதுல இருந்தாலும் சரி, ஒட்டக இறைச்சின்னு தெரிஞ்சா நீங்க உதவி செய்யணும். ஆட்டிறைச்சியில உதவி செய்ய சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒட்டக இறைச்சியில என்ன செஞ்சாங்க? உது செய்ய. ஆட்டு இறைச்சியில தேவையில்லைன்னு சொன்னாங்க, ஒட்டக இறைச்சியில உது செய்ய சொன்னாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? இது ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உது முறியும். இந்த ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதுல, சஹீஹ் முஸ்லிமிலே பதியப்பட்டிருக்கிறது. அதே போல மற்ற ஆட்டு தொழுவம், மாட்டு தொழுவம், ஒட்டக தொழுவத்தை தொழலாம் என்று வந்தபோது ஆட்டு தொழுவத்திலையும் ஆடு கட்ட இடத்திலையும் மாடு கட்ட இடத்திலையும் தொழலாம்னு சொன்னாங்க. ஒட்டகம் கட்ட இடத்துல தொழ தேவை, தொழக்கூடாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க அது ஷைத்தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் இமாம் அஹ்மதுல சொன்ன அபூதாவூதுல பதியப்பட்டிருக்கிறது. செய்தி என்னன்னா, ஐந்தாவது உதுவை முறிக்கக்கூடிய காரியமாக நாம் இங்கே விளங்குவது என்ன? ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் உது.